தமிழக மக்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கம். மீண்டும் திமுகவினுடைய நாடகம், அதாவது நீட் எதிர்ப்பு நாடகம் மீண்டும் துவங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்கும் இளநிலை மற்றும் முதுநிலை மருத்துவ மாணவர் சேர்க்கைகள் அகில இந்திய அளவில் நடத்தப்படப்படும் நீட் என்று அழைக்கப்படக்கூடிய தேர்வின் மூலம் மட்டுமே அந்த சேர்க்கைகள் நடைபெற வேண்டும் என்று நாடாளுமன்றத்திலே சட்டம் இயற்றப்பட்டு, இன்னும் சொல்லப்போனால் அந்த சட்டம் இயற்றப்படுவதற்கு முன்பாக உச்சநீதிமன்றம் கொடுத்த வழிகாட்டுதலின்படி அந்த தீர்மானம் கொண்டு வரப்பட்டு சட்டமாக்கப்பட்டிருக்கு. அந்த நீட் தேர்வு கூட முழுக்க முழுக்க புதிதானது அல்ல. இது ஏறக்குறைய நாற்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக ஆப்மெட் என்று அழைக்கப்படக்கூடிய, அதாவது ஒட்டுமொத்தமான மருத்துவ இடங்கள் இப்போ தமிழ்நாட்டிலே கடந்த காலங்களிலே ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு இடங்கள் மட்டுமே இருந்தன. அந்த காலத்திலேயே பதினைஞ்சு சதவீத இடங்களை மத்திய தொகுப்புக்கு கொடுக்க வேண்டிய சூழல் இருந்தது. இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியா முழுமையும் இருந்தது. ஆயிரம்னா நூற்றம்பது சீட்டு போயிடும், அது சென்ட்ரல் பூலுக்கு போயிடும். அதுக்கு அகில இந்திய அளவில் தேர்வு எடுத்தா அதுக்குள்ளே போக முடியும். அதனுடைய முழு விரிவாக்கம்தான் நீட் என்று சொல்லக்கூடியது. முதல்ல பதினஞ்சு பெர்சன்ட்டுக்கு மட்டும் அது ஆல் இந்திய அளவுக்கு தேர்வு எழுதி அந்த இடத்தை பிடித்தார்கள். அதில் எல்லா மாணவர்களும் போட்டியிட்டார்கள். அது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு அது வந்து அகில இந்திய அளவிலான தேர்வு வைத்து எழுதக்கூடிய அளவிற்கும் அதன் மூலமாக தேர்வு செய்யப்படக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாயிற்று. எனவே இப்போ நீட் என்பது எப்படி இந்திய அரசியல் சாசனத்தில் பேச்சுரிமை எழுத்துரிமை ஒரு அங்கமாக இருக்கிறதோ அதுபோல மருத்துவ மாணவர் சேர்க்கைகள் நீட் தேர்வு மூலம்தான் நடைபெற வேண்டும் என்பது இந்திய அரசியல் சாசனத்துடைய அங்கமாகிவிட்டது. அதை யாராலும் இனிமேல் ஒரு காலத்திலும் பிரிக்க முடியாது. அப்படி இருக்கின்ற பொழுது மீண்டும் நீட் தேர்வை ஒழிப்போம், தமிழ்நாட்டுக்கு விலக்கு பெறுவோம் என்று தொடர்ந்து திமுக தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி வருகிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக சாதாரண அப்பாவி ஏழை எளிய மக்கள் மத்தியில் இந்த நீட் தேர்வால் தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருப்பதைப் போல சுட்டிக்காட்டி நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் வெற்றி பெற்றால் அந்த நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று வாக்குறுதி கொடுத்தே அப்பொழுதும் முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற தொகுதிகளிலே வெற்றி பெற்றார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலும் அவர்கள் கூட்டணியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றுமே செய்ய முடியவில்லை.
ஆனால் அவர்கள் எப்படி வாக்குறுதி கொடுத்தார்கள்? நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிட்டால் நீட் தேர்வை ஒழித்து விடுவோம் என்று சொன்னார்கள். அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நாடாளுமன்ற தேர்தல், அதைத் தொடர்ந்து மீண்டும் மூன்றே வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றது. இன்றைய முதல்வர், அன்றைய எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலின், அவருடைய புதல்வர் உதயநிதி, ஸ்டாலின் சகோதரி கனிமொழி எல்லோரும் ஊர் ஊராக சென்றார். தமிழ்நாடெங்கும் அனைத்து பகுதிகளுக்கும் சென்று தமிழ்நாட்டு ஆட்சி அதிகாரத்தை தங்களிடத்திலே கொடுத்து விடுங்கள், முதல் கையெழுத்து போட்டு நீட் தேர்வை ரத்து செய்வதாக சொன்னார். அதற்கான ரகசியம் அவரிடத்தில் இருக்கிறது என்று கூட உதயநிதி பேசினார். இப்போ ஒருவேளை தமிழ்நாடு அரசாங்கத்தை இவர் கையிலே கொடுத்து விட்டால் நீட் தேர்வு ரத்தாகி விடும் என்று ஒரு தவறான நம்பிக்கையில் தமிழ்நாடு மக்கள் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையும் வாக்களித்து ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்தினார்கள். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து இப்பொழுது நான்கு வருடங்கள் முடிந்து ஐந்தாவது வருடத்திலே அடியெடுத்து வைத்திருக்கிறார்கள். அந்த ரகசிய நீட் தேர்வு ரத்து ரகசியம் என்னாச்சு, முதல் கையெழுத்து என்னாச்சு அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு வரையும் பதில் சொல்ல. சட்டமன்றத்தில் ஏற்கனவே ரெண்டு தீர்மானம் போட்டாங்க. எத்தனை தீர்மானம் போட்டாலும் சில விஷயங்களை மாற்ற முடியாது. இந்திய அரசியல் சாசனத்தினுடைய ஒரு அங்கே இன்டகிரேட் ஆயிடுச்சு. அப்படி இன்டகிரேட் ஆனது அதனுடைய இரண்டரை கலந்து போச்சு. இந்திய அரசியல் சாசனத்துடைய அம்சமாக கலந்து போயிட்டு தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி தமிழ்நாட்டில் உள்ளாட்சி தேர்தல்களை ரத்து செய்ய வேண்டும், தமிழ்நாட்டுக்கு விலகு விதிவிலக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் சாத்தியமாகுமா? தமிழ்நாட்டுக்கு வந்து விதி பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை இருந்து தமிழ்நாட்டுக்கு விதிவிலக்களியுங்கள் என்று சொல்லி தீர்மானம் நிறைவேற்றினால் வெற்றி அடையுமா? தமிழ்நாடு வந்து இந்தியாவினுடைய ஒரு அங்கம் இல்லை, தமிழ்நாட்டை தனியாக பிரித்து கொடுத்துரு அப்படின்னு சொன்னால் அது வந்து நிறைவேறுமா? நாடா சட்டத்தை எத்தனை முறை நிறைவே நிறைவேற்றினாலும் வந்து நாடாளுமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுமா? பிரசிடென்ட் கையெழுத்து போடுவாங்களா? அதுபோல தான் நீட்டும் இனிமேல் எந்த காரணத்தை கொண்டும் எந்த காலத்திலும் அது ரத்தாகாது. அதில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால், தவறுகள் இருந்தால், அதன் பாதிப்புகள் இருந்தால் சுட்டி காட்டி அதை சரி செய்யலாமே தவிர, அதை சரி செய்வதற்கு உண்டான ஆலோசனைகள் கொடுக்கலாமே தவிர, ஆனால் அதை முற்றாக ஒழிப்பதற்கு உண்டான எந்த சாத்தியக்கூறுமே கிடையாது. இப்போ என்ன கெட்டு போச்சு? நீட் தேர்வு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஏழு வருஷம் எட்டு வருஷமாக நீட் தேர்வு நடக்குது. பல்லாயிரக்கணக்கான, ஒன்று ஒன்று ரெண்டு இல்லை, பல்லாயிரக்கணக்கான கிராம மக்கள், ஏழை எளியவர்கள் கஷ்டப்பட்டு படித்தா நிச்சயமாக மருத்துவக் கல்லூரிக்குள் நுழையலாங்கிற அவங்களுடைய கனவுகள் நிறைவேறுதே. அது என்ன இவங்களுக்கு கசப்பு? அதனால என்ன திமுகவுக்கு என்ன பாதிப்பு, இந்த ஆட்சிக்கு என்ன பாதிப்பு, யாருக்கு என்ன பாதிப்பு?
இன்றைக்கெல்லாம் எல்லா குழந்தைகளும் படிக்க ஆரம்பிச்சாங்களே. தமிழ்நாட்டு மாணவர்கள் தமிழ்நாட்டினுடைய எல்லையை தாண்டியும் அகில இந்திய அளவில் இருக்கிற சீட்லையும் போய் இடம் பெறாங்களே. அதே சமயத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற பத்தாயிரம் சீட்டுக்கு எந்த பாதிப்பும் இல்லையே. அது தமிழ்நாட்டு மாணவர்கள் தானே அதில் வந்து போட்டியிட்டு வெற்றி பெற்று வருகிறாங்க. எது லாபகரமானது? தமிழ்நாட்டுக்கு என்று இருக்கக்கூடிய அந்த பத்தாயிரம் சீட்டு தமிழ்நாட்டுக்கே கொடுக்கப்படுகிறது, அதில் எந்த பாதிப்பும் இல்லை. அதே சமயத்தில் தமிழ்நாட்டு மாணவர்கள் அகில இந்திய அளவில் முதல்நிலை பெற்று அவர்கள் வந்து பல மருத்துவக் கல்லூரிகளுக்கும் நுழைகிறார்களே. அப்போ தமிழ்நாட்டு மக்கள் கூடுதலாக இடம்பெறுவது இவங்களுக்கு பிடிக்கலையா? அப்போ யாரையோ வாழ வைப்பதற்காக இவர்கள் எதுக்காக இந்த துடிக்கணும்? இப்பொழுதும் கூட தனியார் மருத்துவக் கல்லூரிகள் கூட இந்த திட்டத்தின் மூலமாக இடையில ஒரு பாதிப்பு போல கூட தோன்றிட்டு அவர்களும் அதை தகவமைத்துக் கொண்டு விட்டார்கள். யாருக்கு அது? அதனுடைய பயன் நேரடி பயனாளிகளான மாணவர்களுக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. பெற்றோர்கள் சந்தோஷமாக தங்களுடைய குழந்தைகளை நீட் தேர்வுக்கு ஆயத்தப்படுத்துகிறார்கள். கிராம குக்கிராமங்களிலிருந்து மருத்துவர்கள் உருவாகி வருகிறார்கள். இதுதானே உங்களுடைய எண்ணமா இருக்கணும், இதுதானே உங்களுடைய கனவா இருக்கணும். பணம் கொடுத்து வாங்கினா சீட்டுங்கிற நிலை வேணுமா? பணம் இல்லாமலே படித்தால் சீட்டு பெற முடியுங்கிற நிலை உருவாகணுமா? எது சரியானது? எது சமூக நீதி? எது நீதி? எது நியாயம்? ஏழை எளிய வீட்டு பிள்ளைகள் கனவோடு நினைத்து பார்க்க முடியாத மருத்துவ சீட்டுகள் இன்னைக்கு அவர்களுக்கு கைக்கு வந்துருச்சு. ஒரு முறை நீட் தேர்வு மிஸ் பண்ணால் ரெண்டாவது முறை எழுத முடியுது, ரெண்டாவது முறை எழுதினா மூணாவது முறை எழுதி பாஸ் பண்ணி வாங்கிட்டு போறாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சூழல் உருவாகி இருக்குதே. அதை பற்றி ஒரு ச நல்ல எண்ணம் இல்லாமல் ஒரு கெட்ட எண்ணத்தோடு, தீய எண்ணத்தோடு ஸ்டாலின் வந்து பதவியினுடைய வெறியில தன்னுடைய குடும்பத்தை மீண்டும் தொடர்ந்து பதவி வச்சுக்கிறாங்க. அந்த ஒரே பேராசையில மீண்டும் வந்து நீட் தேர்வுக்கு எதிராக தமிழக மக்களை கிளந்தை செய்ய வேண்டும், அதன் மூலமாக மீண்டும் மத்திய அரசுக்கு எதிராக ஒரு களம் அமைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர் செயல்படுகிறார். அதான் மீண்டும் ஒன்பதாம் தேதி அனைத்து கட்சி கூட்டமா, அது சட்டமன்ற கூட்டமா, அது நீங்கள் வந்து கூட்டணி கட்சிகள் கூட்டம்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதானே. நீங்கள் எத்தனை தீர்மானம் நிறைவேற்றி என்ன ஆக போகுது? அதனால் தமிழ்நாட்டு மக்கள் நீட் தேர்வால் கிடைக்கக்கூடிய நன்மைகள், ஏழை எளிய பிள்ளைகள் எளிதாக படித்து மருத்துவராகக்கூடிய கனவுகள் நிறைவேறுவதை புரிந்து கொண்டு விட்டார்கள். இனிமேல் தமிழ்நாட்டு மக்கள் நீட் தேர்வை நீங்கள் வைத்து அரசியல் செய்வதற்கு அவர்கள் ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டார்கள். எல்லாமே இதெல்லாமே புஸ்வானமாக மாறும். அதனால் ஆசைக்கு அளவு உண்டு, ஆனால் நீங்கள் படுவது பேராசை. தெரியாமல் அரசியல்வாதிகள் தவறு செய்து உண்டு, ஆனால் நீங்கள் திட்டமிட்டே தமிழ்நாட்டு மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடாது என்ற எண்ணத்தோடு நீங்கள் செயல்படுகிறீர்கள். அதை மாற்றிக்குங்க. அரசியலில் இதுபோல பேராசையில் செயல்பட்டவர்கள் எத்தனை பேர் இருந்த இடம் தெரியாமல் போயிருக்கிறார்கள். அதே போன்ற நிலைமை உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏற்பட்டுவிடும். அதனால் நீங்கள் என்ன நன்மை செஞ்சீர்களோ அதை சொல்லி ஓட்டு கேட்கறது பாருங்கள். தமிழ்நாட்டு மக்களை மீண்டும் வந்து தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தொகுதி குறைஞ்சு போயிடும். அப்புறம் வந்து கச்சத்தீவுக்கு மத்திய அரசாங்கம் காரணம், நீட் தேர்வுக்கும் மத்திய அரசு தான் காரணம். எல்லாம் எதுக்குமே இவர்கள் காரணம் இல்லை. ஏதாவது நன்மை நடந்தால் மட்டும் இவர்கள், பாக்கி எல்லாருக்கும் இவர் மத்திய அரசு தான் காரணம். மத்திய அரசு மூலமாக செய்யக்கூடிய எதுக்குமே மத்திய அரசு காரணம் சொல்ல மாட்டாங்க. இப்போ வந்து நூறு நாள் வேலைக்கு பணம் இல்லையா, ஆனால் மத்திய அரசுனால்தான் அந்த மத்திய அரசு நிதி தான் கிடைக்குதுன்னு சொல்ல மாட்டாங்க. அது சொல்றதுக்கு மனசு வராது. அதே சமயத்தில் ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து அது வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தால் அதுக்கு மத்திய அரசு காரணம். இப்போ இப்படி வந்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் வந்து இருக்கக்கூடிய இந்த ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்துட்டு தமிழ்நாட்டு மக்களை கம்ப்ளீட்டாக முழுக்க முழுக்க அவருடைய உணர்வுகளை மலர்ந்தெடுக்கக்கூடிய வகையில், அவர்கள் திசை திருப்பக்கூடிய வகையில், தேர்தல் ஓட்டுக்காக மட்டுமே இந்த மக்களை ஓட்டு வங்கிகளாக மட்டும் பார்க்கக்கூடிய ஒரு மோசமான நிலையை திமுக கையாளுது. அது நிச்சயமாக தோற்கும், தோற்கடிக்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் இந்த திமுகவினுடைய வேடத்தை, நாடகத்தை, நயவஞ்சகத்தை புரிந்து செயல்படணும். அவருடைய நீட்டுக்கு எதிரான அனைத்து கட்சி கூட்டமோ அல்லது இன்னொரு தீர்மானமோ அல்லது வேறு எது போராட்டம் எதுவும் செல்லாது, வெல்லாது. அதே போலதான் கச்சத்தீவுக்கான போராட்டமும் அதுவும் முனைமழுங்கி போய்விடும். அவர்கள் மத்திய அரசை வேறு பல காரணங்களுக்காக எதிர்ப்பை பற்றி நம்மளுக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் எது முடியாதோ எது கூடாதோ அதற்காக எதிர்ப்பது வந்து நிச்சயமாக நாம் வந்து அதை கடுமையாக எதிர்ப்போம், சுட்டி காண்போம். எனவே திமுகவினுடைய இந்த நீட் எதிர்ப்பு நாடகம், கச்சத்தீவு மீட்பு நாடகம், அதே போல தொகுதி மறுவரை நாடகம், இவைகளையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்தும் தேர்தல் நாடகம் என்பதை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.